கீழே ரக்கிட்டே இருந்தாங்க.
ரம்புட்டானா இருக்கெல்லாம் வேணுமோ?
தினமும் ஒரு வாட்டர் ஃபாலில்
இந்த வெளியால் பார்க்கல.
புது சொக்கச்சோறு வந்து 28,000. இது எல்லாமே கேரளா. அவிசாவில தாண்டினதுல இருந்து.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்க சப்ரமுகமானதுக்குரிய பைபிள் ரொக்குக்குரிய பத்கலை என்ற இடத்துல இருக்கிற ரெசார்ட்டில் நிற்கிறோம். இதில் இந்த எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதே சப்ரமுக மாகாணத்துக்குரிய ஒரு சில இடங்களை பார்த்துட்டு போக மாட்டோம். குறிப்பாக இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து palampitIya view point, அதே மாதிரி ஒழு எல்லாண்ட ஒரு வாட்டர் ஃபால். அந்த வாட்டர் ஃபால் எல்லாம் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோதுக்கு வடிவாக இருக்கும். அதை பார்த்துக்கொண்டு அதிலிருந்து 2-3 வாட்டர் ஃபால்ஸ், சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. அதுகளையும் பார்த்துக்கொண்டு போகிற வழி ஃபுல்லாகவே வியூவாக இருக்கும். அந்த வியூ எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக கொழும்புக்கு போகிறோம். கொழும்புக்கு போய் அதில் ஏதோ ஒரு சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆக போது நிறைய பேருக்கு ஒரு பிரியோசனமான ஒரு சீரிஸாக இருக்கும். நிறைய பேர் பார்க்காத இடங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் வர வர வீடியோவில் அப்டேட்டில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ இடமும் பார்த்துட்டு போகிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 150 கிலோமீட்டர் ஓட வேண்டியதாக இருக்கும். ஒரேடியாக மோட்டோவிலுக்குள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே, இப்போ வழிகட்டம் இதிலிருந்து இப்போ ரக்கைகளை தான் இருக்குது சம்பவம். நேற்று நாங்கள் வந்ததுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த காரில் எல்லாம் வந்திருக்கணும் தானே. அந்த காரோட சவுண்டை பார்த்தா காருக்கு கட்டம் போல் இருக்குது. ஓகே, இதுதான் என்ட்ரன்ஸ். எனக்கு இன்றைக்கு மிஞ்சி நிற்கணும் மாதிரி தான் தோணினது. ஆனால் காசு நெருப்பாக இருக்கிறதால சரி வெளிக்கிட்டுருவோம் வந்துட்டு. அதோட இந்த மலைக்கெல்லாம் வேறு படியங்களை செட்டாக தர வழியாக வந்தீங்களாடா ஃபன்னாக வரலாம். மழை வேறு நேற்று பெஞ்சது. இங்கே பாருங்க ரக்கத்தை அப்படியே மெதுவா மெதுவா. ஓ கைப்புள்ள. ஓகே, ஆனால் இங்கால தமிழாக்கள் இருக்கிற மாதிரி தெரியல. சிங்களாக்கள் தான் இந்த தோட்டங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கொள்ளணும் போல இருக்குது. அந்த ஹோட்டல் ஓனரோட கதைச்சு நாங்கள். அப்போ அவர் சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர்ட்ட காணியை சேர்த்து வச்சு தான் நாங்கள் இந்த ரெசார்ட் செய்யணுமாம். கிட்டத்தட்ட 2008ஆம் ஆண்டு இந்த ரெசார்ட்டை வந்து செய்ய வலிக்கிட்டவையாம். இன்னும் அதை முடிகிற மாதிரி இல்லையாம், இன்னும் ஒரு 5-6 வருஷமாகும் அப்படின்னு சொன்னார் தங்களை பிளானுக்கு வாரதுக்கு. வாவ், அப்படியே சிகிரியா தான். இதில் எல்லாம் என்னத்தை காய போட்டிருக்கணும் ப்ரோ? என்ன இது வித்தியாசமாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சேடா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சிவப்பு கலரில் காய போட்டது என்னண்டு.
இந்த கிளச் தான் பிரச்சனை. ஒரு கேபிளே மாற்றி பார்த்துட்டோம்டா சரி. ஏன் இப்படியான இடங்கள் பார்க்குறது கொஞ்சம் குறைவான ஸ்லோப்பாக இருந்தாலுமே ஸ்லோவாக போகிறதுக்கு காரணம் கொஞ்சம் ஸ்பீடாக போய் எங்களோட பிரேக்குகள் வேலையை காட்டி விட்டுதுட்டா அப்படியே 10 கிலோ பாய வேண்டியதான். இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்களாடா, கீழே ரக்கிட்டே இருந்தாங்க. பிரேக் வந்து பின்னா பிரேக் வந்து பிடிக்குதில்ல, அதால் இப்போ முன்னா பிரேக்கில் தான் கொண்டு போய் கொண்டிருக்கேன். இன்னும் இதுலேருந்து 900 மீட்டர் வேறு இருக்குண்டு போட்டிருக்கு. இந்த ரக்கைக்குள்ள உண்மையிலுமே இந்த பெரிய பிரச்சனையாக இருக்குது. பின்னா பிரேக் பிடிக்கவே மாட்டேன்டுது சரியான டைமில். வீடியோவில் அதுவும் இந்த கோபுரோவில் பார்க்கல தெரியாது எவ்வளவு பள்ளமாக இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ குத்தனவாக இருக்குது அப்படின்றதெல்லாம். இந்த இதெல்லாம் பாருங்க. ஐயோ ப்ரோ, குத்தனவை பார்த்தீங்களா? சுவாக முன்னாம் பிரேக்கு கட்டத்தை கொடுத்துச்சோ. சரி திருப்பி சரி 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 சம்பவம். இங்கே பாருங்க கையை, ஐயோ எகிரி பாஞ்சு கொண்டு போகுது. பிரேக் இல்லை ப்ரோ, பிரேக் இல்லை ப்ரோ, பின்னா பிரேக். அதிலிருந்து முதலாவதாக palampitIya view பாயிண்ட்டுக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம். சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட். நான் கூடி அந்த இடத்த பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன், என்னடா இப்படி வடிவாக இருக்கே அப்படின்ட்டு. அதோட இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற மரங்களில் கூடுதலாக ரம்புட்டான்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க ரம்புட்டான் எவ்வளோ இருக்குண்டு. ஆனால் பிடுங்குற அளவு உயரத்தில் இல்லையே எல்லாம். இது பாருங்களேன், வா வா. தயவுசெய்து நான் ஒரு 100 ரூபா 200 ரூபா தரேன், எனக்கு ஒரு 5-6 பழம் தாங்க மக்கள். ஆனால் இங்கே பாருங்கள் ரம்புட்டான்லாம் சும்மா சும்மா விழுந்து கிடக்கு. எங்கள் இடங்கள்ல ஒன்று விலை 10 ரூபா 20 ரூபா வச்சு விற்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த வீட்டு அம்மாட்ட கேட்டுட்டு ஏறி ஆயலாது, அதால் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 10 பழம் பிடுங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இல்லை பாருங்கள், ஜம்புக்கான்ற ரம்புட்டான் இருந்து தந்தவேல். இங்கெல்லாம் சும்மா சாதாரணமாக இதை விடுவீனமாம், நீங்கள் சும்மாவே பிடுங்கிட்டு போங்கன்னு தான் சொல்லியிருக்கணும். ஸோ பாருங்கள் எவ்வளோ இருக்குண்டு இதில் எல்லாம். பாருங்க ரம்புட்டான். ஓ அதி அதி சரிதான் பாருங்க ரம்புட்டான். நம்ம சொல்கிறேன் வீடியோவில் காட்டுறீங்களான்னு. ஆனால் இந்த ரம்புட்டான் கேரளாவில் நான் போயிருக்கேங்களேன்னு நிறைய பார்த்தேன். உண்மையிலுமே அருமை. அவ்வளோ இந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற ஒரு குணம், கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும் இந்த தருணத்தில். உண்மையிலே இன்னும் அடுத்த மாதமெல்லாம் வந்தோம்னா இங்கே கூடுதலான வீடுகளில் இந்த ரம்புட்டானை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரம்புட்டான் யாருக்கெல்லாம் வேணுமோ கட்டாயம் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணால் நாங்கள் தரமாட்டோம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்ருவோம். ஏன்னா சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு வரோம்.
ஆஞ்செல்லாம் சாப்பிட்டேனே, திருப்தியா?
திருப்தியாக இன்னும் கொஞ்சம் கேட்க இருக்கோம்.
ஆனால் என்ன செய்வோம், இப்போ இதில் சாப்பிட்டோம்ல, சரி அங்கெல்லாம் போய் கொஞ்சம் பேர்ட்டு கேட்போம். இங்கே காசு வேண்டாம் வேண்டவே, அங்கேயும் காசு வேண்டாம் தான் வேண்டி விடும் வெளிக்கிடும். அதோட இந்த வீட்டில் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே இதாகி கொண்டிருக்கு. வார மாதமெல்லாம் இங்கால வந்தீங்களோ. ஆனால் சத்தியமாக இது எந்த இடம்ன்றது தெரியலை. கிட்டத்தட்ட இந்த ரம்புக்கணைன்ற ஒரு சொல்கிற ஏரியாக்குள்ள தான் நாங்கள் நிற்கிறோம் என்று நினைக்கிறேன். இதுக்குள்ளே தான் ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் எல்லாத்த வீட்டையுமே கட்டாயம் ஒரு ஒரு ரம்புட்டான் மரமாவது நிற்கும். இப்போ இதில் பாருங்கள், ஒரு கடையோட சேர்த்து ரம்புட்டான் ஃபுல்லாக இருக்குது. கேட்டு சாப்பிடலாம் தான். ஐயா வடிவா பார்த்து கொண்டிருக்கார். ஐயாவுக்கு தெரியுது நாங்கள் ரம்புட்டானை தான் பார்க்குறோம்னு தெரியுது. என்னாலும் சரி, வயிறு மட்டும் சாப்பிட்டோம். இதில் இருந்து நாங்கள் வீட்டை போகிறட்டாலும் கொஞ்சம் அதை வேண்டிட்டு போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போதைக்கு வீட்டை போகிறதும் இல்லாதான் பிரச்சனை. இதில் எல்லாம் பாருங்கள் ரம்புட்டான் எவ்வளவு எவ்வளவு. இதில் பாருங்கள், கேகால தம்பல கொடை போட்டிருக்கு. கேகாலையிலேருந்து இந்த ஊருக்கு பஸ்லேயே வரலாம் போல இருக்குது. நாங்கள் தான் திக்கு திசை தெரியாமல் இங்கால சுற்றி கொண்டு இருக்கிறோம். இதில் போய்க்குள்ள இதில் ஒரு சேச் இருக்குது, பழமையான சேச் உண்டு. ஆனால் இதில் ஒரு சில தமிழ் ஆட்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் என்ன இடம்ன்றது சத்தியமாக தெரியலை. உண்டு கொட்டை அப்படின்னு போட்டிருக்கணும். உண்டு கொட்டை எப்படி பேர்கள் tamilnadu ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்களெல்லாம் கேட்டு வாயிலேயும் வராது உங்களுக்கு எல்லாம். இதில் போய் கொண்டிருக்கல எங்களோட வலது பக்கத்தில் பாருங்கள், அதே மாதிரி முன்னுக்கு பாருங்கள், ரப்பர் ஃபேக்ட்ரி ஒன்று பேர் போட்டிருக்கு உண்டு கொட்டை அப்படின்ட்டு. இங்கெல்லாம் தண்ணி எல்லாம் ஏதோ சிஸ்டம் ஒன்று ஒர்க் பண்ணி கொண்டிருக்கு. ஓ ப்ரோ, மலையொண்டு ஏறுற போல இருக்கு. இந்த காற்றை இந்த இடத்த அப்படியே ரசித்து கொண்டிருங்க. ஏய் என்னடாப்பா விசிற மாதிரி ஓட்டிட்டு போகிறான், அவனுக்கு என்ன ஆத்திரம் வந்ததோ. இதில் பார்த்தீங்கன்னாடா நெருப்பு தினமாக ஒரு ஓட்ட ஃபோலில் தண்ணி வருது. ருக்மன் எல்லாம் சொல்கிறதானே, வா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இதில் ஒரு டீ கடையும் வச்சிருக்கணும், நல்லா இருக்கும். வேறு கிட்டத்தட்ட அந்த வேர்ல்டு எண்டில் வர்ற வாட்டர் ஃபால் மாதிரியே இருக்குது. நாங்கள் இப்போ போவோம். வடையும் மற்றது பொல் ரொட்டியும் வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது தமிழாக்கண்ட ஏரியா அப்படி இருக்குது. சைவ கோயில்கள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் போய்க்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால் மாதிரியா இல்லை தடுப்பு மாதிரியா இருக்குங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் பா பவர் ஹவுஸா?
இதே மாதிரி நாங்கள் மட்டக்களப்பு போய்க்கல இல்லை திருகோணமலையில் எங்கே ஒரு இடத்துலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஆறோட போவோம். எங்கே போனாலுமே இப்படியான ஒரு ரோட்டுகளை கொண்டு வந்து பைக்குக்கு ஏதாவது ஒரு நாசகாரியத்தில் நடத்துகிறாங்களே, என்னதான் செய்கிறது? தமிழ் அம்மாக்கள் தான் போயிடும் பிறகுகளை வெட்டி கொண்டு. ஓகே, இதில் பாருங்கள், இந்த பெண்டு ஒன்று போட்டிருக்கணும் தானே, இந்த பெண்டோட சேர்த்தது தான் அந்த வியூ பாயிண்ட். ஆனால் இந்த இடத்தையே அப்படியே சொதப்பி வச்சிருக்கணும், புல்லுகளெல்லாம் வெட்டி அவ்விடத்தில் அதில் ஹட் வேற போட்டிருக்கணும் போல இருக்குது. ஓகே, இவ்வளோ தானே? ஓகே, இவ்வளோ தான் அந்த வியூ பாயிண்ட். ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வியூ பாயிண்ட், palampitiya view point. இது பார்க்குறதுக்கு நார்மலாக இருக்குது. ஆனால் அந்த மழை பெய்கிற காலத்தில் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை தவிர்த்து இந்த வியூ பாயிண்ட்டை பிரசித்தம் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இதில் தான் நாங்கள் பைக்கை நிப்பாட்டினாங்க. அப்படியே அந்த இதெல்லாம் பாருங்களேன், இப்படி அப்படியே முகில்கள் கூடுதலாக இப்படியான இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே தேயிலை தோட்டங்களில் தான் இருக்குது. அதோட அதுலேயும் பாருங்கள், ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று வந்து ஒன்று இருக்குது. அதில் ஒரு பச்சை மலை ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. அதோட இந்த வெளியால் பார்க்கல, அதுவும் விடியப்புறத்தில் பார்க்கல பார்த்தீங்கன்னாட்டா கொழும்புன்ற வியூ தெரியும் அப்படின்ட்டு அந்த இதில் எல்லாம் போட்டிருந்தவேல். நான் அந்த ஃபோட்டோவை எடுத்து அட்டாச் பண்ண இல்லை பண்ண அட்டாச் பண்ணுறேன். இந்த மத்தியானம் வந்ததால் எங்களால் பார்க்கலாம் போயிட்டு. ஆனால் சூப்பராக இருக்குது இந்த வியூ எல்லாம். அதே மாதிரி இது அப்படியே போய் அங்காள பக்கத்துலேயும் நல்ல வியூவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ட்ரோன் ஷாட் விட்டு பார்த்தா தான் இந்த வியூவை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த இடத்துல ரோன் ஷர்ட்டை பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே நல்லா இருந்தது. அதோட என்ன பயம்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துடும் போல இருக்குது. மழை பெய்து விட்டால் இந்த இடத்துக்கு நீங்கள் கட்டாயமாக, மற்றபடி வெயில் இருக்கிற டைமில் இங்கே வராதிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்து விட்டால் இந்த இடமெல்லாம் ஃபுல்லாகவே அப்படியே பனி புகாராக இருக்கும். நானும் எவ்வளோ தடவை எத்தனையோ இடங்களுக்கு ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த மழை பெய்துட்டு விடுற ஒரு சந்தர்ப்பத்தில் என்னால் போயிடலாம் இருக்குன்றதான் ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. அப்படியே இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நின்று ரசிச்சுட்டு அப்படியே வெளிக்கிடுவோம்.
சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து விளக்கிட்டோம். உண்மையிலுமே வியூவுக்கு ஓரளவு ஓகே இருந்தாலும் ஆனால் இந்த இடத்துல இருக்கீங்களா அவ்வளவுத்துக்கு ஒரு கூலான கிளைமேட்டாக இருந்தது. அதுவும் இந்த கொழும்பு பார்க்குறதுக்காகவே இந்த கேம்பிங் பண்ணி நிற்கலாம் போல இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் கேம்பிங் எல்லாம் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலிருந்து நாங்கள் அடுத்ததாக போக போகிற ஒழுகலா வாட்டர்ஃபாலுக்கு வந்து 43 கிலோமீட்டர் போகணுமென்ட்டு காட்டுது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கால ஒரு 19 கிலோமீட்டர் போகணுமாம். அதுக்கு 40 நிமிஷம் அதுக்கு தனியாகவே காட்டுது. அதால் என்ன செய்கிறேன்னு தெரியல. நாங்கள் இதிலேருந்து கொழும்புக்கும் போகணும். போய் கொண்டிருந்தோம். ஜெயபுரோண்ட காலில் அட்டை அந்த புல்லுக்குள்ள இருந்ததால் உண்டு. சின்னண்ணா சின்னண்ணா இல்லாத சின்னண்ணா தான் வரும் ப்ரோ. அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா ரத்தம் குடிச்சு குடிச்சு பெருசாகும் அந்த அட்டை. எங்கால பக்கம் எங்கள் தேயிலை தோட்டம் எங்கால இருக்கோ அங்கெல்லாம் அந்த அட்டை இருக்கும் கட்டாயம். முன்னுக்கு ஒரு பைக்கில் ரெண்டு ஐயாக்கள் போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த சீட்டில் இருந்து போகிறது கஷ்டமாக இருக்குது. இல்லை அந்த மர பலகையை வச்சுட்டு அதில் இருந்து போகிறார் அந்த ஐயா. வந்தாய் வந்தாய். பழைய MV90 பைக்லாம் போய் கொண்டிருக்கிறோம். வாவ், இந்த மரங்கள் எல்லாம் என்ன மரங்கள்னு தெரியல, வடிவாக இருக்கு என்ன ப்ரோ, சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஒரு மாதிரி ஓடி இந்த நீர்வீழ்ச்சி அடிக்கு வந்துட்டோம். அதில் ஒரு அக்கா தான் இருக்கா. வாவ், அருமையான நீர்வீழ்ச்சி. பைக்குண்ட ஆட்டம் க்ளோஸ். சொக்கச்சவர் கலக் கரக் கரக் அது அந்த இதில் உள் திரட்டில் தான் பிரச்சனை இருக்குன்னு அதுவும் புதுசாக மாற்றினான். ரெண்டாலும் சத்தம் கேட்குது. புது சொக்கச்சவர் வந்து 28,000ஆம். அதே மாதிரி சைலன்சர் ஓட்டை அதை மாற்றினா 54,000ஆம். இதில் பாருங்கள் நல்லக்கான வாட்டர் ஃபால். இதில் ஒரு 5 நிமிஷம் நடந்து போகணுமா. அவ்வளோத்துக்கு பெரிய வடிவண்டு சொல்லிடலாது. ஆனால் ஓகே, ஓரளவுக்கு குளிக்கிறது அப்படின்ட்டு அதில் வாகனங்களில் போய்க்கல பிளான் பண்ணிங்களாண்டா அந்த இடத்துல குளிக்கலாம். நான் ஏன்டா இங்கே வரப்போகிறேன்னு யோசிச்சிங்கண்டா அதுவும் உண்மைதான். இல்லை பாருங்களேன், ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று வருது, ரிக்கிலி வாட்டர் ஃபால் உண்டு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தர் சிலைகளை வச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டால் இறங்கி இந்த புலத்தோகு பிட்டி என்ற ஒரு இடத்துல வந்து இந்த கடையில் சாப்பிட்டு நாங்கள் சோடிஸ் பனிஸ் தான் சாப்பிட்டு நாங்கள் 600 ரூபா சுச்சம் எடுத்தவேல். இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 24 கிலோமீட்டர் போகணும். ஆனால் இது கொஞ்சம் பெரிய டவுன் தான் இதுக்குள்ளே. சரி, இந்த இடத்துலேருந்து வெளிக்கிட்டோம். அந்த 24 கிலோமீட்டரையும் போகிறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓடணும் வந்து கூகுள் மேப் காட்டுது. அப்படியே நான் அந்த வாட்டர் ஃபால் பார்த்துட்டு வெளியே வரவே 6 மணி ஆயிரம் போல் இருக்குது. எங்களாக்கள்கிட்ட இன்னும் ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையானால் அந்த பொது சந்தை மாதிரி எல்லா இடத்துலையுமே போடுவினம். குறிப்பாக நான் கூடுதலாக மதவாச்சியிலெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. நல்லா இருக்குது, நல்லா பச்சை கலரில் ஓடிக்கொண்டிருக்கு. எனக்கு பைக்கை முறுக்கி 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 பின்பக்க ஷோல்டரை திருப்பியும் நோவை வலிக்கிட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போ பிரேக் அடிக்கல அப்படியே பின்னால் இருக்கிற வெயிட் வந்து எங்களை அமர்த்தும். அதால் தான் அந்த ஒரு இது. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ரோட் வந்தது, அதால் இழுத்து ஓடிக்கொண்டிருக்கேன். இன்னும் 19 கிலோமீட்டர் போகணும். ஓட ஓட தூரம் குறையலை. இப்போ இதில் போய்க்கல பாருங்கள், எங்களோட இடது பக்கம் அதே மாதிரி வலது பக்கம் ஒரு செடி மாதிரி வளர்ந்துருக்கு இந்த இடத்துல. நல்லா இருக்குது அப்படி ரப்பர் மரங்களுக்கு கீழே. இப்போ இதெல்லாமே கேரளா தான் நச்சாசல். இது ஒரு பேருண்டு போட்டிருக்கணும் அந்த பஸ்ஸில். சூப்பராக இருக்குது. இதெல்லாமே இலங்கை தானாண்டு என்னால் நம்ப இல்லாமல் இருக்குது. போகிற வழியில் பாருங்க, அதில் தென்னை மரங்களாம் சின்ன சின்ன தென்னை மரங்களா இல்லை வேறு எதுவும் இனமோ தெரியல. நல்லா இருக்குது அப்படியே பார்க்குறதுக்கு. பா சொர்க்கம்டா இதெல்லாம். இது கிளனி என்று சொல்கிற ஊரெலாம் போய் கொண்டிருக்கோம். அதோட இங்காலெல்லாம் பாருங்கள், இந்த வேலி கரையோடையே நிற்கிது. இதெல்லாமே கருவா மரங்கள். எங்கள் இடங்கள்லாம் ஒன்று வளராதாண்டு எல்லாரும் முங்கி கொண்டு இருப்போம். இடையில நிப்பாட்டி நாங்கள் இந்த இடது பக்கத்தில் தண்ணி போகுது பாருங்கள், என்ன கலரில் இருக்குண்டுப்பா. வெளிநாடுகள் மாதிரி தான் இருக்குது. கூடுதலாக வெளிநாடுகள் இப்படி இப்படி எடுத்து போட்டுட்டு இப்படித்தான் வெளிநாடு என்று காட்டுகிறோம். ஆனால் நாங்கள் இலங்கையில் இருந்துக்கிட்டு இதுகளெல்லாம் எடுத்து போட்டு காட்டலாம். இதில் மெதுவாக செல்லவும் அபாயம் அப்படி என்று போட்டிருந்த வேல் அது என்னத்துக்கானது தெரியல. ஓ, இது ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஓ, நெருப்புத்தனமாக தண்ணி வந்து கொண்டிருக்கீங்க. எல்லா நீர்வீழ்ச்சியிலையும் நாங்கள் பார்க்க போகிற நீர்வீழ்ச்சியிலையும் தண்ணி இருக்கணும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஓடி கிட்டத்தட்ட 4:14 நாங்கள் அந்த உலகில் ஓட்ட ஃபால் அடிக்க வந்துட்டோம். உடனே தான் பாருங்கள். ஓகே, அப்பாடா பா சூப்பராக தான் இருக்கும் ப்ரோ. அங்கே வரையும் தண்ணி வருது ப்ரோ. வாவ். ஆனால் இதில் பஸ் வேறு மேனே.
ஆ வரைக்க வந்து.
ஓகே, பைக்கை மற்ற பக்கம் நிப்பானா நல்லா. இல்லை பாருங்கள் வியூவை. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. பா வேறு ரகமையா. இது சில வேளை அந்த மழை பெய்து பனிக்கூடமாக இருக்கக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும். சில வேளை நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் ரெண்டு மண்டாலே அப்படியான ஒரு கிளைமேட் வர்றதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இருக்குது. இது வந்து ஒரு ரோட், நானுஜன் ஒரு தனி ஒரு ஏரியாக்கள் இருக்குமெண்டு. ஆனால் ஒரு மெயின் ரோட்டில் வந்து இப்படி ஒரு செட்டப்பை செய்து வச்சுருக்கணும். உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து தண்ணி வந்து கொண்டிருக்கு. நான் எதிர்பார்க்கல. நான் ஒரு சின்ன வாட்டர் ஃபாலாக இருக்க மட்டும் ஃபோட்டோவில் பார்க்கலாம் அப்படி தான் இருந்தது. ஆனால் நேரில் பார்க்கலாம் தெரியுது அவ்வளோ பெரிய வாட்டர் ஃபால் உண்டு. சூப்பராக இருக்குது உண்மையிலுமே.
இப்போ ரோன் ஷர்ட்டை பார்த்துருப்பீங்க. அங்கே இருந்த பைக்கை நாங்கள் இங்கே எடுத்து விட்டுட்டு தான் எடுத்துட்டாங்களே. ஏன்னா இதுதான் வியூவாக இருக்குமெண்டு. அதோட இப்போ வாகனம் வந்தது அப்படியே கிடு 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 கிடுன்னு இருந்தது. நல்ல வேலை தப்பிச்சண்டா சாமின்ற அளவுக்கு தான் இருந்தது. பைக் வந்து ஆடிக்கொண்டே இருந்தது. இந்த இடத்துல நிப்பாட்டிக்கல, வாகனம் வரைக்கல, அதை பைக்கை பிடிச்சிக்கொள்ளுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த இடத்துல இருந்து வலிக்கிடுவோம். இப்போ இந்த இடத்துல இருந்து வலிக்கிட்டோம். அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வரைக்கும் எடுத்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் எங்களுக்கான சந்தர்ப்பம் அதில் கிடைக்கல. நாங்கள் வந்த நிப்பாட்டின உடனே ஒரு பஸ் ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் எப்போ வர மாட்டேன் தெரியல. அதோட பாப்பா என்ன வெயில்றா சாமி, கொஞ்ச நேரம் ரெண்டு ரோன் ஷாட் எடுத்து அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிட்டோம். அதோட இந்த வாட்டர்ஃபால் வந்து நல்லா மழை பெய்கிற சீசனில் மட்டும் வாங்க, அதுதான் நான் சொல்லுவேன். இந்த பிளான் வந்து ஒரு சரி கொழும்பு பக்கத்தில் இதுகள் எல்லாம் இருக்குத்தானே பார்த்துட்டு போவோமே அப்படி ஒரு இடத்துல வலிக்கிட்டது. ஆனால் சம்பவம் தர மாதிரியா எதிர்பார்க்காத அளவுக்கு, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்றாலும் ஓரளவுக்கு ஓகேயாக தான் இருந்தது இந்த இடங்களெல்லாம். நான் இந்த இடங்களில் முகங்காட்டி கதைக்கல. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த தண்ணி சத்தத்துக்கு நான் கதைக்கிறது கேட்குற சந்தர்ப்பம் இல்லை. அதோட இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொழும்புக்கு 84 கிலோமீட்டர் போகணும். அந்த 84 கிலோமீட்டரும் போகிறதுக்கு 3 மணத்தியாலம் தேவைன்னு கூகுள் மேப் காட்டுது. மேலுமே எந்த ஒரு இடத்தையுமே நாங்கள் மேல் மிதமிச்சமாக நினைச்சு கொண்டு போகக்கூடாது, எதிர்பார்க்காம போகணும். எங்களுக்கான ஒரு நல்ல வியூ கிடைக்கும். இப்போ அந்த ரோட்டால் வந்து ஒரு பெரிய டவுனுக்கு திருப்பியும் வந்துட்டோம். இந்த டவுனோட பேர் வந்து ஜட்டியாந்தோட்டை. இதிலேருந்து அவிசாவால் போய் அதுக்கு பிறகு தான் நாங்கள் பம்பளப்பட்டியாவுக்கு தான் போகிற ஐடியாவில் போய் கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து கூடுதலான தமிழ் ஆட்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு பழைய டவுன் போல் இருக்குது. இதில் என்ன இவ்வளோ பேர் பள்ளி முடிச்சிட்டு போயிடும் போல் இருக்குது. இல்லை வெள்ளிக்கிழமை தானே, இதெல்லாம் பார்க்கல பாகிஸ்தான் தான் ஞாபகம் வருது. இங்கே எல்லோரும் ஒரே அடியாக போயிடமே. அதான் எல்லாம் ஒரே அடியாக போகிறாங்க, அங்கே வரையும் போயிடமே. செத்த விட எதுமோ தெரியலை ப்ரோ. இது கிட்டத்தட்ட அழகாகல டவுன் மாதிரி இருக்குது. இப்போ வந்திருக்கிற இடம் எதுன்னு தெரியல. கொழும்பு 62 கிலோமீட்டர், அவிசாவளை 14 கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கணும். இடது பக்கத்தால் தான் காட்டுது. இது வந்து கரகநெல் அப்படின்னு போட்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் இது வந்து நாங்கள் வந்தது வந்து கித்துல்கல ரோட்டால் வந்து இவ்விடத்தில் நிற்போம்னு நினைக்கிறேன் ப்ரோ. இது நாங்கள் இப்போ வந்து Kithulgala road bro, Kithulgala road. இதில் நாங்கள் நின்றுட்டு போன ஞாபகம் இருக்குது. இந்த கொழும்புன்னு பேர் எடுத்தாலே அது போகிற இடங்கள் எல்லாமே டிராஃபிக்காக தானே இருக்குது. அவிசாவலையில் தொடங்கும் டிராஃபிக் அங்கால கொழும்பு போக மட்டும் டிராஃபிக்காக தான் இருக்கும். பேச அங்கே ஒரு இடத்துல நின்றுட்டு இரவு 10 மணி பிறகு போகலாம் போல. இதில் மங்குஸ்தான் பழங்கள் எல்லாம் இருக்குது. இந்த மங்குஸ்தான் மரம் அது எப்படி காய்க்கும்ன்றது நான் இவ்வளோ காலம் இருக்கிறேன்னு பார்த்ததே இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதாண்டா தயவுசெய்து அது எப்படின்னு சொல்லுங்கள். இல்லாட்டி எந்த ஊரில் பிரசித்துவம் அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறோம் கட்டாயம். இப்போ நேரம் சரியாக 6:18 அவிசாவலைக்கு வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுலேருந்து கிட்டத்தட்ட கொழும்புக்கு 50 கிலோமீட்டர் போகணும். அப்படியே இந்த அவிசாவலையில் ஒரு சில பகுதிகளையும் பார்த்து கொண்டு போவோம். இந்த இடங்கள்ல இருந்து வீடியோ பார்க்குற தெய்வங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த டவுனுக்குள்ளே என்னென்ன பிரசித்துவம், சாப்பாடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அண்டு வேறு வேறு இதுகளுக்கு என்னென்ன பிரசித்துவம் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா காலப்போக்கில் நாங்கள் இங்கே வரைக்கும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்களுக்கு இப்போ எதுவுமே தெரியாமல் இருக்குது, அதுதான் பிரச்சனையே. ஓடிரு ஓடிரு, தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு உயிரே. ஐயோ என்னடாப்பா எல்லா பக்கமும் சவுண்டாக தான் இருக்குது. கடவுளே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தால் ஒரு ரோட்டு அடித்தாலும் சரி ஒன் வே. பீட்சா ஹட்டெல்லாம் இருக்குது இங்கே அவிசாவளையில். பீட்சா ஹட்லாம் சாப்பிட்டு பல வருடங்கள் ஆகுது. இதெல்லாம் வாழ்க்கையில் நாங்கள் எடுக்கவே மாட்டோம், எடுக்கவே இல்லை. சிஹெச்ஆர் இப்போ 1:20 கிட்ட போகுது தானே. 70 சதம் வரைக்க. இந்த இப்படி ஒன்று எடுத்து அதுக்கும் காசு இல்லை, பைக்குக்கே காசு இல்லை ப்ரோ. அது அங்காள பக்கம் போகிறாக்கள் ப்ரோ, நல்ல வேலை அங்காள போய் நின்றுட்டோம். கொழும்புல இதை கொஞ்சம் கவனிக்கணும். நீங்கள் நேராக போகிறீங்கன்னா மேக்ஸிமம் சென்டர்லேயே நின்றுங்கன்னா நல்லா. ஏன்னா அங்காள பக்கம் நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் போகிறதுக்கு. ஏய் சிக்னல் விழுந்துட்டேன், டப்புன்னு எடுங்கடாப்பா. ஓஹோ ஓகே. கிட்டடியில் ஒரு ஃபேமஸான ஒரு ரீல் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்டவாளத்துக்கு மேலாள் எல்லாம் பஸ் ஓடினவேல் இதில் ரஃபிகா இருக்குண்டு அந்த ஒரு சந்தர்ப்பம் இந்த ஒரு இதில் தான் நடந்தது. பிறகு அதை பஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு அவிசாவளை போலீஸ். கடைசியில் ரெயினுக்குள்ளே வந்து மாட்டிட்டோம். அங்கேருந்து வருது விட்டுருந்தா சம்பவம் தான் உங்களுக்கு எல்லாம். ஓ ஓ என்ன நேராக வருது பா. பயங்கர குயிக்காக தான் கதவை திறந்து விடுறாங்க ரயில் போக முன்னுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்லிட் அடி மாலபே. இதுக்கு வந்திருக்கிறோம் கஜம்புரோட கன்வெகேஷனுக்கு. நிறைய பேரும் இந்த கேம்பஸில் படிப்பீங்களான்னு நினைக்கிறேன். அவிசாவில் தாண்டினதுல இருந்து கடும் டிராஃபிக்காக இருக்குது. எல்லாம் ஓவர்டேக் பண்ணி அறம்புறமாக வராங்க. அதால் என்ன பிரச்சனைன்ட்டு பார்த்தீங்களாடா இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். எப்படியா கொழும்பு போய் சேர்ந்துட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன நடக்குதுன்றதை பாருங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, அடுத்த சீரிஸ் வெறித்தனமாக இருக்கும். நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு சீரிஸ். இதில் பாருங்கள், ஒரு பெரிய விகாரம் வந்து மகா மேகானாவை என்ற ஒரு பேர் தான் இதுக்கு. சூப்பராக இருக்குது இந்த பாலத்தில் வாகனங்கள் எல்லாம் வரது. எல்லாம் கொழும்புல தெரிஞ்சது பம்பளப்பெட்டியை, மற்றது கொள்ளுப்பெட்டி, வெள்ளவத்தை, மற்றது பெட்டா, இவ்வளோ தான் தெரியும் கொழும்புல. இதெல்லாம் அப்பப்போ எங்கேயா போய்களை பார்ப்போம். ஆனால் இது என்னடா பண்ணுறது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதில்லை.